எப்படி குட்டிங் இந்த பக்கம் வந்து தூங்குற? குட்டிங் குட்டிங் சின்டிங் குட்டிங் டிங்குமா மினிமா, இப்போ எப்படி இந்த பக்கம் வந்து தூங்குற? எப்படி படுத்து நீட்டாக தூங்கினா என்ன? அந்த பக்கம் போய் கீழே உளுந்தினா நல்லா அடிபடும். அங்கே போய் தான் தூங்கணுமா சொல்லு? இப்படி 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 தூங்கினா என்ன? இப்படி தூங்கினா என்ன? இப்படி தூங்கினா என்னான்னு கேட்குறேன் சொல்லு. என்னான்னு கேட்குறேன் சொல்லு. என்னான்னு கேட்குறேன் சொல்லு. சொல்லு சொல்லுமா சொல்லு சொல்லுமா சொல்லு. நைட்லாம் எங்கேயோ போயிட்டேன். நான் வெடி வெடி தூங்காத உட்காந்துட்டு இருக்கிறேன். நைட் வேட்டைக்காரங்க வந்தாங்க தெரியுமா உனக்கு? தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன். தெரியுமா தெரியாதா? எதுக்கு எடுத்தாலும் கொட்டாவி விடு. நைட் வேட்டைக்காரங்க வந்தாங்க தெரியுமா? டார்ச் லைட் அடிச்சது தெரியுமா? கூப்பிட்டேன்னு அதாவது தெரியுமா? எதுவும் தெரியாது குட்டிங்க்கு, எதுவுமே தெரியாது. குட்டிங் குட்டிங் சின்ன குட்டிங் செல்ல குட்டிங் பிள்ளை குட்டிங் பிள்ளை குட்டிங் பிள்ளை குட்டிங்.